வாங்க நாடி சிஸ்டர், வாங்க வாங்க. ஹாய் சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். இனிய மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய மதிய வணக்கம் நாடி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சிஸ்டர் இன்னைக்கு ஸ்பெஷல்? இன்னைக்கு ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து உங்களையும். சாம்பார் சாதம். நீங்கள் என்ன ஸ்பெஷல் பண்ணீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சிஸ்டர். எல்லாம் நல்லா இருக்காங்க. எல்லோரும் நல்லா இருக்காங்களா? எல்லோரும் நல்லா இருக்காங்க, எல்லோரும் நல்லா இருக்காங்க. அஸ்வதி கண்ணன் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஈரோடு ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா? இல்லை, நான் வந்து வேணான்னு சொல்லிட்டேன் சிஸ்டர். அன்னைக்கு எங்களுக்கு மேரேஜ் இருக்குது, முக்கியமான மேரேஜ் இருக்குது, அதனால் நாங்கள் போகலை. ஃபஸ்ட்டு வேலூர் சொன்னாங்க, சரி ஓகேன்னு சொன்னோம் நாங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு வேலூர் வந்து கேன்சல் ஆயிடுச்சான். இது வந்து வேலூர் வந்து கேன்சல் ஆயிடுச்சான். அப்புறம் வந்து ஈரோடு சொன்னாங்க. ஈரோடு வந்து நாங்கள் கொடுத்தேன். அப்புறம் வேணான்னு சொல்லிட்டு வேணான்ட்டேன், கேன்சல் பண்ணிட்டோம். நீங்கள் போகிறீங்களா ஈரோடு ஃபங்க்ஷனுக்கு? எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சிஸ்டர். Okay, super super. நீங்கள் போகிறீங்களா ஈரோடு ஃபங்க்ஷனுக்கு? ஆமாம், வேலூர் கேன்சல் ஆயிடுச்சு சிஸ்டர். ஆமாம் ஆமாம், என்கிட்ட சொன்னாங்க. நான் கூட அஞ்சு சிஸ்டர்கிட்ட கேட்டேன். அஞ்சு சிஸ்டர் சொன்னாங்க வேலூர் கேன்சல் ஆயிடுச்சா, ஈரோடுக்கு வரீங்களான்னு கேட்டாங்க. ஈரோடுக்கு நீங்கள் போகிறீங்களா? ஈரோடுக்கு நான் அமௌண்ட் கட்டிட்டேன், அப்போ வேணான்னு சொல்லிட்டேன். இல்லை இல்லை, நான் போகல சிஸ்டர், எவ்வளோ தூரம் எல்லாம் போக முடியாது. உண்மைதான் உண்மைதான். எனக்கு ரொம்ப தூரம் உக்காந்துட்டு போனால் நமக்கு டயர்ட் ஆயிரும் சிஸ்டர். அப்புறம் குடும்பத்தை எல்லாத்தையும் அழைச்சிட்டு போயிட்டு வீட்டுக்காரரு பிள்ளை பையனையும் விட்டுட்டு போக முடியாது. வீட்டுக்காரர் தான் அழைச்சிட்டு போகணும். 3 பேர் நம்ம போயிட்டு வரணும்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். முனிராஜ் அண்ணா, நாடி சிஸ்டர் வந்திருக்காங்க. லட்சுமி சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர், நமக்கெல்லாம் செட் ஆகாது. ஒருத்தவங்க மட்டும் போயிட்டு வராங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம எல்லாரும் குடும்பத்தோட ஃபேமிலியோட எங்கே போனாலும் குடும்ப குடும்பமாக போகிறோம்ல, அதனால் நமக்கு செட் ஆகாது, கஷ்டமாக இருக்கும். விக்னேஷ் வாடா தம்பி, எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கியாடா தம்பி விக்னேஷு? நானும் அவார்ட் ஃபங்க்ஷன் வேலூர்னா கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் நினச்சேன். வேலூர் வந்து கொஞ்சம் பரவாயில்ல, போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நம்ம ஃபேமிலியோட போகிறோம்ல சிஸ்டர், ஆனால் நம்ம கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சிஸ்டர். அக்கா சொல்லுடா சொல்லுடா விக்னேஷு, டேய் விக்னேஷு. ஃபைன் அக்கா, நீங்கள் நல்லா இருக்கேன்டா, நல்லா இருக்கேன் விக்னேஷ் தம்பி. என்ன தலைவரே இந்த பக்கம் காத்தடிக்குதா? என்ன காத்தடிக்குது ஹர்த்தரே? அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன இல்லைடா ஜூஸா? ஆ விக்னேஷ் இன்னும் சாப்பிடடா, காலையில் சாப்பிட்டாச்சு, இன்னும் மதியானம் சாப்பிடலடா தம்பி. முனிராஜா அண்ணா, முனிராஜா அண்ணாவை கொண்டு வரதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் நம்ம லைவுக்கு, எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன் முனிராஜா அண்ணாவை. ஓ இந்த இயர் அவார்டு வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டேன் விக்னேஷ், வாங்கிட்டேன், திருச்சியில் வாங்கிட்டேன். இதை விட்டு திரும்ப வீடியோ போடுவதற்கு, இதை விட்டு திரும்ப வீடியோ போடுவதற்கு 4 பேருக்கு நல்லது செய்யுங்க. கண்டிப்பாக பண்ணுறோம். எங்களுக்கு யூடியூப்பில் அமௌண்ட் வந்தால் நாங்களும் பண்ணுவோம் மனோ ப்ரோ, சரிங்களா? எங்களுக்கும் பண்ணணும்னு ஆசை தான் இருக்குது. சரி, இந்த மாதிரி பண்ணால் ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா நாங்களும் பண்ணுவோம். யூடியூப்லேருந்து அமௌண்ட் வந்தால் நாங்களும் நிறைய பேர்த்துக்கு நல்லது பண்ணுவோம், சரிங்களா? எல்லாமே நாங்களே வச்சுக்க மாட்டோம், சரிங்களா ப்ரோ? வேலூரில் வந்து லாரன்ஸ் வரலையா சிஸ்டர், அதனால் கேன்சல் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம் ப்ரோ, ஆமாம் சிஸ்டர், அப்படி தான் சொன்னாங்க. வேலூர் வந்து லாரன்ஸ் ப்ரோ வந்து வரலன்னு சொல்லிட்டாங்களாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கேன்சல் ஆயிடுச்சு. கரெக்ட் கரெக்ட், உண்மைதான் உண்மைதான். பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல 2025ல ஒரு அவார்டு வாங்கிக்கிங்கன்னு. ஆமாம் ஆமாப்பா, வாங்கிட்டேன் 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 விக்னேஷ், வாங்கிட்டேன். தம்பி அருணாக்குடி வீடியோ ப்ளீஸ் அக்கா. அப்படியா? ஓகே குமார். இந்த